அண்மை செய்தி. கரூரில் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் NDA சார்பில் உண்மை கண்டறியும் குழு அமைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக எம்பி ஹேமமாலினி தலைமையில் உண்மை கண்டறியும் குழு அமைத்து தற்போது பாஜக தலைவர் ஜே பி நட்டா உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எட்டு பேர் அடங்கிய உண்மை கண்டறியும் குழு நேரில் விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து எமது செய்தியாளர் யோகேஸ்வரன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது NDA சார்பில் உண்மையை கண்டறியும் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, சமீபத்துல கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தலைமையில நடைபெற்ற பேரணி பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி இதுவரைக்கும் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் தமிழ்நாடு மட்டுமின்றி தேசிய அளவுல பெரும் பேசும் பொருளாகி இருக்கக்கூடிய நிலையில ஏற்கனவே பிரதமர், குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், மத்திய அமைச்சர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் என பலரும் இரங்கல் தெரிவித்ததோடு இந்த சூழல்கள் குறித்தெல்லாம் தொடர்ச்சியாக கேட்டறிந்து வருகிறார்கள். இந்த நிலையிலே மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவருமான ஜே பி நட்டா ஒரு உத்தரவின் அடிப்படையில எட்டு பேர் கொண்ட ஒரு உண்மை கண்டறியும் குழுவை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைமை உருவாக்கி இருக்கிறது. இந்த குழுவை உருவாக்கி இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளரும் பாஜகவினுடைய தலைமை அலுவலகத்தினுடைய பொறுப்பாளருமான அருண் சிங் அதிகாரப்பூர்வ ஒரு செய்தி குறிப்பின் மூலமாக இந்த தகவல்களை வழங்கியிருக்கார். இந்த குழுவுக்கு யார் தலைமை ஏற்கிறார் என்றால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி இந்த குழுவிற்கு தலைமை ஏற்பார் என்றும், தமிழ்நாட்டினுடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த தேஜஸ்வி சூர்யா, நாடாளுமன்ற உறுப்பினர் தேஜஸ்வி சூர்யா, அதே போல முன்னாள் மத்திய அமைச்சரும் ஹிமாச்சல பிரதேச மாநிலத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுராக் தாக்கூர் உள்ளிட்ட எட்டு பேர் இந்த குழுவுல இடம்பெற்றிருக்கிறார்கள். இதுல கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஏற்கனவே முன்னாள் டிஜிபியாக இருந்த பிரஜ்வால் பொது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரும் இந்த குழுவுல இடம்பெற்றிருக்கிறார். எனவே இந்த குழுக்கள் எட்டு பேர் அடங்கி இருக்கக்கூடிய இந்த குழுக்கள் என்பது வரக்கூடிய நாட்கள்ல கரூர்ல அந்த துயரமான சம்பவம் நடந்திருக்கக்கூடிய பகுதிக்கு சென்று நேரடியாக கள ஆய்வை மேற்கொண்டதோடு இதில் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர், அதே போல படுகாயமடைந்து சிகிச்சைக்கு பிறகு மீண்டு வந்திருக்கக்கூடிய குடும்பத்தினர் என தனித்தனியாக சந்தித்து அவர்களிடம் நிலைமை குறித்தெல்லாம் கேட்டறிய இருக்கிறார்கள். இப்படி கேட்டறியக்கூடிய அந்த அறிக்கையும் அதே போல இந்த துயரம் நடந்திருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட வேலுசாமிபுரம் பகுதியில என்னென்ன மாதிரியான சூழல்கள் அன்றைய தினம் இருந்தது என்பது தொடர்பான ஒரு விரிவான அறிக்கையை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்கு வழங்க வேண்டும் என இந்த எட்டு பேர் கொண்ட இந்த குழுவுக்கு பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா உத்தரவிட்டிருப்பதாக தலைமை நிலைய பொறுப்பாளர் அருண் சிங்கினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு தலைவர்களும் ஏற்கனவே கரூர் மாவட்டத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வுகளை மேற்கொண்டதோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு நேரில் இரங்கல் தெரிவித்து ஆறுதல் கூறியிருந்த நிலையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலை தலைமை இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்துக்கொண்டு எட்டு எம்பிக்கள் அடங்கிய ஒரு உயர்மட்ட குழு என்பதை அமைத்து இவர்கள் உண்மையை கண்டறிந்து விரைவில் ஒரு விரிவான அறிக்கையை பாஜகவுடைய தலைமைக்கு வழங்க வேண்டும் என உத்தரவிட்டிருப்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று.
யோகேஸ்வரன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.